நுண்ணூட்டச்சத்து உரம் வைக்கலாம், ஈல்டு அதிகமாகும்.
சரி.
அது மாதிரி எல்லாம் பண்ணலாங்க.
இது இப்ப நீங்க இப்ப வச்சதுல உங்களுக்கு இது எப்படி இருக்குங்க? பரவாயில்லைங்களா?
இப்போ உங்களுக்கு தேங்காய் விலையே கம்மியாக இருந்தாலும் இதில் ஊடு பயிரில் வருமானம் வர்றதுனால நம்மளுக்கு பரவாயில்லைங்க.
சரி. 10 வருஷத்துக்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கொக்கோ பயிர் வந்து நிறைய இருந்துச்சு, எல்லா தோப்புலையும் வச்சிருந்திருப்பாங்க.
எல்லா பக்கமும் இருந்தது. ஆமாங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே அழிச்சிட்டாங்க, கொக்கோவே இல்லை. எதனால அந்த மாதிரி ஆச்சுங்க இது?
இப்போ உங்களுக்குங்க இது வந்து விலை வந்து ஒரு மெயினாக ரொம்ப கம்மியாக தான் எடுத்துட்டு இருந்தாங்க. 200 250 இந்த லெவலில் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
சரி. ம்.
அப்புறம் வந்து இயற்கையில் இந்த அணில், மரப்பூனைன்னு இதெல்லாம் ஒன்று இருக்குது.
சரி சரி சரி.
அதுக்கெல்லாம் பழம் கொஞ்சம் பழுத்தாலே கடிச்சு தின்னு போடும், அழிவு.
ஓஹோ.
விவசாயிகளுக்கு வந்து அது கெயின் பண்ண முடியறதில்ல.
சரி சரி சரி
இதெல்லாம் பார்த்துட்டு தான் அது விலையும் கம்மியாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சேத்துமடை, வேட்டான்புதூர், காளியபுரம் இந்த சைடெல்லாம் அதிகமாக கொக்கோ நாற்று வச்சுருந்தாங்க.
சரி.
இப்போ அவங்களே அங்கெல்லாம் அதிகமாக அழிச்சிட்டாங்க.
இப்ப இதோட விலை எப்படி இருக்குங்க?
இப்போ விலை இப்போ சமயமாக